Karur Round Table 138, Ganga Hospital மற்றும் Coimbatore Rotary Club of Metropolis சார்பாக மூன்றாவது ஆண்டாக கரூர்ல வந்துட்டு நம்ம மார்பக புற்றுநோய் மற்றும் பல பரிசோதனைகள் செய்கிற இந்த கேம்ப் நடத்திட்டு இருக்கிறோம். இது இங்க நம்ம சரஸ்வதி வெங்கட்ராமன் மஹால்ல இன்று, நாளை 2 நாட்களும் காலை 8:30 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறுகிறது. எல்லாமே ஃப்ரீ கேம்ப் இது. எல்லாரும் கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க.
வணக்கம், என் பேர் நாகராஜ். நான் வந்து கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறேங்க, சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர். நாங்கள் வந்துட்டு மார்பக புற்றுநோய் test plus diabetic foot test பண்ணிட்டு இருக்கோங்க. 40 வயசு மேலே லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே இது வந்துட்டு மார்பக புற்றுநோய் டெஸ்ட் எடுத்து சப்போஸ் கேன்சர் இருக்குன்னு டிடெக்ட் பண்ணாங்கன்னா சர்ஜரி எல்லாமே ஃப்ரீயாக வருங்க. அதே மாதிரி டயபெட்டிக் ஃபுட் பேஷண்ட்ஸுக்கு பாதத்தில் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு பாதம் ஏதாவது புண்ணு இருக்குது அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சர்ஜரி எல்லாமே க்யூர் பண்ணி விடுற அளவுக்கு நம்ம ஃப்ரீ சர்ஜரி எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அதாவது தீக்காயத்தினால ஏற்படுற குறைபாடுகளுக்கு நம்ம சர்ஜரி பண்ணி அவங்களுக்கு நார்மலாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உதடுப்பிளவு மற்றும் அன்னப்பிளவு இருக்கிற குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சர்ஜரி எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்து அவங்களுக்கு எல்லாமே நார்மலாக இந்த இதில் வாழ்றதுக்காக இது பண்ணி ஹெல்ப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. Thank you.